Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஒரு புதிர் தான் பார்க்க போகிறோம். இந்த புதிருக்கு மொத்த எழுத்துக்கள் 4. முதல் எழுத்து வந்து நோ அப்படிங்கிற எழுத்து தான் ஆரம்பிக்கக்கூடிய முதல் எழுத்து. அதாவது தமிழ் எழுத்துக்களில் நா வரிசை இருக்கு இல்லையா, அந்த நா வரிசையில் வரக்கூடிய நோ அப்படிங்கிறது தான் முதல் எழுத்து. மேலும் சில குறிப்புகளை பார்க்கறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் மேக் பண்ணிக்கோங்க. நம்ம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மறக்காமல் நம்ம சேனல் மெம்பர்ஷிப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. மேலும் சில குறிப்புகள். அடுத்த குறிப்பு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வந்து மொத்தம் 4 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து நோ அப்படிங்கிற ஆரம்பிக்கக்கூடிய ஒரு எழுத்து. அடுத்த குறிப்பு, ஒற்றர்கள் செய்யக்கூடிய வேலை அப்படின்னு கூட சொல்லலாம். ஒற்றர்கள் வந்து இந்த வேலையை செய்வாங்க, ஒற்றர்களுக்கு ஒதுக்கப்பட்ட வேலைன்னு கூட சொல்லலாம். நோ அப்படிங்கிறதுல ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சொல். கண்காணித்தல், அதாவது கண்காணிக்கிறது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதற்கு இணையான சொல், அதை ஒத்து வரக்கூடிய அதை போன்ற ஒரு சொல்னு கூட சொல்லலாம். நோ அப்படிங்கிறத ஆரம்பிக்கக்கூடிய எழுத்து. நான்காவது எழுத்தான இறுதி எழுத்து வந்து இம் அப்படிங்கிற எழுத்துல முடியக்கூடியது. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.